சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து ஃப்ரைடே நான் பூஜை பண்ண பதிவு தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பூஜை வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னால் வந்து பூஜை செய்யவே முடியல. என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சிருந்தேன்னா இப்போ வந்து அதாவது அந்த மே மாதத்துலேருந்து என்னால் வந்து பூஜை செய்கிறதுக்கே முடியல. டிஸ்டி ஆயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. தினமும் வந்து ஒரு நாளைக்கு இப்போ இது பதினோரு தீபம் வந்து ஏற்றிட்டு இருந்தேன் காலையில் டைமில் பிரம்ம முகூர்த்த பூஜை. ஆனால் இப்போ வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு தவிர ஆனால் செய்யறதுக்கு எனக்கு என்னவோ தோணவே இல்லை. அது மட்டும் இல்லை, டெய்லி வந்து தீபம் ஏற்றுவேன். மூணு தீபம் தான் என்னால் ஏற்ற முடியுது. அதுக்கப்புறமா வந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறது அதுலேயும் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. என்னன்னு எனக்கு தெரியலை. சரி, இந்த இது வந்து குலதெய்வ கலசம் பிரிச்சுட்டு கலசம் வைக்கிற வீடியோ தான் இது. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருந்தா அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜை தான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு வந்தேன். ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும்போதும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இப்போ என்னன்னே தெரில, பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் என்னால் வந்து காலையில் டைமில் எழவும் முடியாது. சரி இன்ன இன்னைக்கு செஞ்சுக்கலாம், இல்லை அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம், ஒன்றாந்தேதி செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி நினப்பே எனக்கு தான் வருதே தவிர செய்யணும் அப்படிங்கிற நினப்பே எனக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, இது வீட்டு வேலை வேறு நடந்துகிட்ருக்குது. அதாவது வீடு கட்டுற வேலை நடந்துகிட்ருக்குது. அந்த டயர்டில் என்னால் எழ முடியலையா என்னன்னு எனக்கு தெரியல. தினமும் வந்து வீடு கட்டுற இடத்துக்கு போயிட்டு பார்த்துட்ருக்கிறதுனால அந்த இது ஒவ்வொரு நாளைக்கு வந்து தலைவலியே வந்துடுது. நான் எப்பயுமே வந்து வெயிலில் ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன். வெயிலில் ரொம்ப நேரம் இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, தலைவலி வந்துடுது. அந்த டயர்டில் வந்து சரி அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்புறமா செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு என்னால் வந்து பூஜையே செய்ய முடியல. நான் வந்து இது கலசம் வைக்கிற இதை வச்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் துளசி செடி வேறு வீட்டு முன்னாடி வச்சுருந்தது வந்து காஞ்சி போச்சு. அதனாலேயும் என்னவோ தெரியல, எனக்கு பூஜை செய்யறதுக்கு விருப்பமே வர மாட்டேங்குது. சரி, வெள்ளிக்கிழமை இன்றைக்கி மங்களகரமாக இது வந்து குலதெய்வத்துக்கு வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சதால் எனக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடந்தது. அதே போல் வெத்தலை தீபம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து தவறாமல் வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வெத்தலை தீபம் ஏற்றிட்டு வந்தேன். இப்போ இந்த இது சம்மர் லீவ் வந்தது, பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டதால் வந்து சரி கொஞ்சம் ஊருக்கு அடிக்கடி போகிற வேலையும் இருந்தது, வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கிறதால அதனாலேயே என்னென்னு தெரியல, என்னால் தொடர்ந்து பூஜை இது பூஜை வீடியோ வந்து கொடுக்க முடியல. தினமும் தான் தீபம் ஏற்றுறேன். ஆனால் நான் வந்து என்னால் வீடியோ எடுக்கவும் முடியல. நான் ரொம்ப சிறப்பான பூஜையில் எப்பயுமே வந்து ஆறு மணிக்குள்ளே வந்து தீபம் ஏற்றிடுவேன்.
பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும்போது வந்து பதினோரு தீபம் ஏற்றுவேன். இப்போ வந்து தொடர்ந்து மூணு தீபம் ஏற்றி தான் நான் வழிபாடு செய்கிறேன். இந்த இது கூடிய சீக்கிரமாக எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரணும், நான் கூடிய சீக்கிரமாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இப்போ நானும் எல்லா கடவுள்கிட்டையும் வந்து வேண்டிக்கிறேன். நம்ம வீட்டு வேலை நடந்துகிட்ருக்குது. அதை வந்து அடுத்தடுத்த விழாக வந்து நான் கொடுக்குறேன். என்னால் வந்து வீடியோவும் வந்து அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா அங்கே போயிட்டால் வந்து பேச முடியாது. ஏன்னா காற்று அதிகமாக காற்றடிக்கும். அதே போல் வந்து நெட்வொர்க்கும் சரியாக கிடைக்காது. சரி, அவங்க வேலை செய்கிற இடத்துல அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து எனக்கு வாய்ஸ் கொடுக்கவும் முடியாது. அதனால் வந்து வீடியோ எடுத்து நிறைய வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. இனி வர்ற நாளில் வந்து ஒவ்வொரு இது வீடியோவாக நான் கொடுக்குறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க. எந்த நம்ம வந்து மனசார வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது பாபாவுடைய இது சிலையிலேருந்து வந்து ரோஸ் வந்து கீழே விழுந்தது. பாபா வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டேன். எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு கூடிய சீக்கிரமாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய போகிறேன். அதை வந்து இயற்கையை வழிபாடு செய்யும்போது அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் சொன்னால் தீருது அப்படிங்கிறது நான் கண்ட உண்மை. ஒவ்வொரு நாளும் வந்து நான் ஒவ்வொரு மாற்றத்தை வந்து என்னால் உணர முடிஞ்சுது. என்னுடைய வாழ்க்கையை மாற்றினது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை தான். பிரபஞ்சத்துக்கு நான் கோடியான கோடி நன்றிகள் சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.